அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் மேஷராசி அன்பர்களுக்கு தைரிய வீரிய குருவா குரு பகவான் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த குரு பயிற்சியின் மூலமா கொடுக்க நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் போகலாம் மேஷராசியை வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பதினோரு வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் வந்தார் புதனுடைய குரு அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்பு ராசிக்கு குரு வரும் காரணத்தினால உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க போகுது பண பிரச்சனைங்கிறது தீரப்போகுது குடும்ப அமைதி உண்டாகும் வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல காலம் பிறக்க போதுங்கிறது தான் உண்மை ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதல விழல பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும் போராட்டமான சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பயிற்சியில நிகழும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாற்ற போதுங்கிறது தான் உண்மை ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை அதுவும் புதனுடைய வீட்டில் குரு வந்தமரும் போது உங்களுக்கு நிறைய கொடுப்பார் உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு இந்த குரு பயிற்சி புதனுடைய வீட்டுல குரு வந்தாமரும் போது என்ன பண்ணுவாருன்னா இப்ப நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான் இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க அதுதான் உண்மை பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம் ஒரு பிஸ்னஸே கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா பார்க்க வேண்டிய விஷயமே குரு பயிற்சி தான் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு தான் குழந்தை பிறக்கணுமா குருபயிற்சி முக்கியம் குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும் தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம் இப்படி எல்லாமே குரு பகவான பொறுத்து நடக்கக்கூடியதுதான் இந்த குரு சிறப்பம்சமே வரக்கூடிய இந்த குரு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய திருப்ப முனையா உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும் நிறைய வீடியோஸ் பாத்திருப்பீங்க எனக்கு நல்லா இருக்கு நல்லா இல்ல ஒரு சிலர் ஹா ஊக்குன்னு சொல்றாங்க ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இதெல்லாம் யோசிக்காதீங்க அது எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த வீடியோவை முழுமையா பாருங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க குரு இருக்கும் இடத்த காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம் குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகி பதினெட்டு நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும் குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும் குரு பகவான் மிதுன ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பார் ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல சுக்கரனுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் என்னதான் தேவகுரு அசுரகுருவுடைய வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார் இப்போ புதனுடைய வீட்டில் வந்த மருந்து காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார் சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம் வாழ்க்கையில யதார்த்தம் சொல்ல போனா வெற்றிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சியில நிறைய பேருக்கு போறார் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதம் அளவுக்கு யோக பலன்களை கொடுக்க போகுது இருக்கிறதுலயே அதிக பலன்கள் கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதம் அளவுக்கு அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்கறது உங்களுக்கு தான் ஏன் இவ்வளவு கொடுக்கிறார் மேஷராசிக்கு அப்படின்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்துல வந்தம் வர போறார் இவ்வளோ நல்லா குடும்ப ஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு பெரிய விதத்துல நன்மை செய்யலைனாலும் பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு பார்த்துக்கிட்டார் அந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுத்து கொடுத்து உங்களை கொண்டு வந்திருப்பார் மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல சில மன பிரச்சனைகள் சின்ன சின்னதா ஏற்பட்டு அந்த பிரச்சனைகளை எல்லாம் இப்போ சரி பண்ணி உங்க வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும் உங்க வாழ்க்கையில இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் இதையெல்லாம் நீங்க கத்துக்கணும் அப்படின்னு குரு பகவான் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா சொல்லி கொண்டு வருவர் குரு பெயர்ச்சி கண்டிப்பா மேஷராசி அன்பர்களுக்கு பெஸ்ட்டா தான் இருக்க போகுது முதல் விஷயம் நல்ல படிப்புங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு புத்திக்காரகனான புதனுடைய வீட்டுல வித்யாகாரகன் புதனுடைய வீட்டுல குரு வந்த போது மாணவர்களுக்கு படிப்பு சிறக்கும் ஒரு விஷயத்தை எடுத்து செய்யலாம் படிப்புல வெற்றி கிடைக்கும் நீங்க போராடினா உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் திருமண வாய்ப்புக்கான யோகம் உண்டாகும் மனைவி வழி சொத்துக்கள் வரவேண்டி இருந்தா அதெல்லாம் வரும் உடன் பிறந்தவர்களோட சண்டைகள் இருந்தா அது ஒரு முடிவுக்கு வரும் மன சில தொல்லைகளுக்கு விமோச்சனம் கிடைக்கும் வாழ்க்கையில ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிக்கி சின்ன இருந்தீங்க இல்லையா விடுபடுவீங்க தொழில் போட்டிகள் குறையும் வெளிநாட்டு வாய்ப்புகள் பிரகாசமா ஏற்படும் வாழ்க்கையில நிம்மதிங்கிற ஒரு ஆனந்த பூங்காற்று உங்களுக்கு வீச போதுன்னே சொல்லலாம் இந்த முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் வந்த வரும்போது மேஷராசி அன்பர்களுக்கு தொட்டது துலங்கும் நிறைய கடல் சுமைங்கிறது இதுவரைக்கும் இருந்தது இல்லையா அதெல்லாம் குறையும் புதிய பொருள் ஆபரணங்கள் நகைகள் வாங்கறதுக்கு அமைப்புகள் உண்டாகும் குருவுடைய பார்வையும் ஒரு பதினெட்டு நாட்களுக்கு பிறகு அதாவது குரு பயிற்சியாகி பதினெட்டு நாட்களுக்கு பிறகு துவங்கும் குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா உங்க ஸ்தானத்தை பார்க்கிறார் ஏழாம் இடத்தை பார்க்கும் போது திருமண யோகம் உண்டாகும் மேஷராசி அன்பர்கள் எல்லாருக்குமே இந்த ஆண்டுல நிச்சயம் திருமணம் உண்டு நூறு சதவீதம் மேஷராசி அன்பர்களுக்கு திருமண யோகம்ங்கிறது கண்டிப்பா உண்டு பணவரவுங்கிறது சிறப்பா இருக்கும் அடுத்து குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பாரதியா உங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் பாக்கியஸ்தானம் பலம் பெற்றா வேற என்ன வேணும் இந்த பாக்கியஸ்தானமே குருவுடைய வீடு தானே தனுசுமனை உங்களுக்கு பாக்கியஸ்தானம் குருவுடைய வீட்டை குருவே பார்க்கிறார் தன்னுடைய சமசப்தம பார்வையா அப்போ சகலமும் சிறப்பா உங்களுக்கு கிடைக்கும் ஒருவருடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கணும்னா பாக்கியஸ்தானம் பலமா இருக்கணும் பாக்கியஸ்தானம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை மிக மிக சிறப்பா அமையும்ங்கிறத சொல்லலாம் அப்படி சிறப்ப கொடுக்க கூடிய இந்த மேஷராசி குருவுடைய ஏழாம் பார்வையா பாக்கியஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால எதிர்பாராத திடீர் வரவு பொருளாதார முன்னேற்றம் கடனை திடீர்னு அடைக்கிறது வட்டி கட்டுறதுல இருந்து தப்பிக்கிறது இஎம்ஐ ப்ராப்ளம் சரியாகிறது உங்க சிவில் ஸ்கோர் சரியாகிறது இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த ஓராண்டுக்குள்ளேயே முடிவுக்கு வரும் பக்கம் பக்கத்தினரிடையே இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாம் குறையும் சொந்த வீடு வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டாகும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் வேலை பார்க்கிறவங்களுக்கு பணி உயர்வு கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் மேஷராசி அன்பர்கள் பிடித்த இடத்துல பிடித்த வேலைய பிடித்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு சூப்பரான அமைப்பு உண்டாக்கும் பணம் நீங்க எங்கெங்கெல்லாம் கொடுத்து வராம இருந்ததோ ரொம்ப நாளா ஏமாத்துறாங்களோ அந்த பணம் எல்லாமே வந்து சேரும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் ஆபரேஷன் நடக்கிற மாதிரி இருக்கு அந்த ஆபரேஷன்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுவும் ஒரு முடிவுக்கு வரும் குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க லாபஸ்தானத்தை பார்க்கிறார் பொன் பொருள் பண சேர்க்கைங்கிறது அபரிவிதமா ஏற்பட போது குரு பார்க்க கோடி நன்மை அதுவும் உங்க லாபஸ்தானத்துல யார் இருக்காங்கன்னா ராகு இருக்கார் விபரீத ராஜயோகம் உண்டாக போது இந்த விபரீத ராஜயோகம் ஏற்பட்டதுனால மேஷராசிக்கு நினைத்த விஷயத்த நினைத்த கனமே முடிக்கக்கூடிய அமைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு வரப்போகுது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மேஷராசி அன்பர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி கோடீஸ்வர யோகத்தையும் விஸ்வரூப வெற்றியையும் கொடுக்க போது ஏன்னா இந்த குரு பார்வை ராகுவுக்கு கிடைக்கும் போது அதுவும் லாபஸ்தானத்தின் மீது பதியும் போது உங்க பினான்சியல் பிரச்சனைங்கிறது நூறு சதவீதம் குறைஞ்சு போயிடும் சோ இந்த குபேர பயிற்சி குரு பெயர்ச்சிய மேஷராசி அன்பர்கள் சரியா பயன்படுத்திக்கோங்க அள்ளி கொடுக்க கூடிய குரு பெயர் உங்களுக்கு இருக்க போகுது ஆனா உங்க திருமண வாழ்க்கையில மட்டும் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படும் அதை மட்டும் கொஞ்சம் கவனமா கையாண்டா இந்த ஆண்டு வெற்றிக்குண்டான ஆண்டா நிச்சயம் இருக்கும் இந்த ஆண்டு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமான் எதிர்பாராத முருகப்பெருமான வழிபட்டு வந்தா மேஷராசி அன்பர்கள் இந்த குருப்பெயர்ச்சியின் மூலமா நன்மைகளை ஏற்கனவே குரு உங்களுக்கு எண்பத்தைந்து சதவீதம் அளவுக்கு சுப பலன்களை கொடுக்க போறாள் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்